ஒரு தரை விரிப்போட நீளம் ஏழு அடி. அதோட மூலை விட்டத்தோட அளவு வர்க்கமூலம் எழுபத்து நான்கு அடி. இப்போ நாம கண்டுபிடிக்க வேண்டியது தரை விரிப்போட அகலம் என்ன அப்படிங்கறத தான். இப்போ நாம இந்த தரை விரிப்பை கொஞ்சம் அழகா வரைஞ்சிக்கலாம். விரிப்போட நீளம் என்ன? ஏழு அடி. சரி, இது செவ்வக வடிவத்துல இருக்குது இல்லையா? இந்த செவ்வகத்தை முழுசா பூர்த்தி செய்வோம். தரை விரிப்புல மூலை விட்டத்தோட அளவு வர்க்கமூலம் எழுபத்து நான்கு அடி. மூலையில இருந்து உள்ள தொலைவு மூலை விட்டம். மூளை புள்ளியிலிருந்து சரியா வரைஞ்சிக்கலாம். மூலை விட்டத்தோட நீள அளவு வர்க்கமூலம் எழுபத்து நான்கு அடி. தரை விரிப்போட அகலம் ஆங்கில எழுத்தான டபிள்யூ அப்படின்ற எழுத்துல குறிக்கிறாங்க. டபிள்யூ அப்படின்னா அது விட்த் அப்படின்னு ஆங்கிலத்துல கூறப்படுது. அப்போ தரை விரிப்போட அகலம் டபிள்யூ அப்படின்னா தரை விரிப்போட அகலத்தை தான் நாம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த வரைந்த படத்தோட மூலையில அடையாளத்தை இடலாம். அது ஒரு செங்கோண முக்கோணமா? ஆமா, செங்கோண முக்கோணமா தான் இருக்கணும். ஏன்னா அது தொண்ணூறு டிகிரியில உள்ளது. டிகிரி அப்படிங்கிறதுக்கு Tamil ல பாகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த முக்கோணத்தை செங்கோண முக்கோணம் அப்படின்னே சொல்லலாம். தொண்ணூறு பாகைக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம். அதாவது செங்கோணத்துக்கு எதிரான பக்கத்தை இல்லைன்னா முக்கோணத்தோட நீளமான பக்கத்தை கர்ணம் அப்படின்னு நாம சொல்றோம். அதோட அளவு வர்க்கம் எழுபத்து நான்கு. சிறிய அளவுடைய பக்கம் டபிள்யூ மற்றும் ஏழு அடி. பித்தாகரம் தேற்றப்படி முக்கோணத்தின் ரெண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்துல வர்க்கத்துக்கு சமம். அதனால தான் டபிள்யூ அடுக்கு ரெண்டு கூட்டல் ஏழு அடுக்கு ரெண்டு சமம் கர்ணம் அடுக்கு ரெண்டு. அப்படின்னா அடைப்புக்குள்ள வர்க்கமூலம் எழுபத்தி நாலு அடுக்கு ரெண்டு. அப்போ டபிள்யூ அடுக்கு ரெண்டு கூட்டல் நாற்பத்து ஒன்பது சமம் எழுபத்து நாலு. அடைப்புக்குறிக்குள்ள வர்க்கமூலம் எழுபத்து நாலு வகுக்கப்படும் போது நமக்கு வெறும் எழுபத்தி நாலு மட்டும் கிடைக்குது. இப்போ டபிள்யூ அடுக்கு ரெண்டு கூட்டல் நாற்பத்து ஒன்பது சமம் எழுபத்து நாலு. ரெண்டு பக்கமும் நாற்பத்து ஒன்பதை இப்ப கழிக்கலாம். அது டபிள்யூ அடுக்கு ரெண்டு கூட்டல் நாற்பத்து ஒன்பது கழித்தல் நாற்பத்து ஒன்பது சமம் எழுபத்து நாலு கழித்தல் நாற்பத்து ஒன்பது. இப்போ இங்க இடது கை பக்கத்துல நாற்பத்து ஒன்பது நீங்கிடும். இப்போ எழுபத்து நாலுல இருந்து நாற்பத்து ஒன்பதை கழிக்க நமக்கு கிடைக்கிறது பதினாலு கழித்தல் ஒன்பது சமம் அஞ்சு மற்றும் ஆறு கழித்தல் நாலு சமம் ரெண்டு. அப்படின்னா W அடுக்கு ரெண்டு சமம் இருபத்தஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இது மிகை எண் வர்க்கமூலம் இல்லையா? பின்னாடி இருபுறமும் வர்க்கமூலத்தை எடுக்கிறதுக்கு வர்க்கமூலம் W அடுக்கு ரெண்டு சமம் வர்க்கமூலம் இருபத்து அஞ்சு. இது W சமம் கூட்டல் மற்றும் கழித்தல் வர்க்கமூலம் அஞ்சு பெருக்கல் அஞ்சு. அப்போ W சமம் கூட்டல் மற்றும் கழித்தல் அஞ்சு. நாம இப்போ குறை எண்ணை எடுக்காம மிகை எண் அஞ்சை டபிள்யூவா எடுத்துக்கலாம். அப்படின்னா தரை விரிப்போட அகலம், அதாவது W சமம் அஞ்சு அடி. அப்படின்னா நமக்கு கிடைச்ச விடை அஞ்சு அடி.